கெட்டிமேளம் நாடகத்தில் துளசி பிரிந்து சென்றதைத் தொடர்ந்து வெற்றி கடுமையான வருத்தத்தில் இருக்கிறான். அவனுக்கு கதிர் ஆறுதல் கூறி சமாதானம் செய்கிறான். அந்த சமயத்தில் வேறொரு பெண்ணை பார்ப்பதாக வீட்டில் சொல்ல, வெற்றி என் மனசு மாறாது, ஒன்னு இல்லனா இன்னொன்னு போற ஆள் நான் கிடையாது அப்படின்று சத்தம் போடுகிறான். இதனை அடுத்து துளசியை பார்க்க வேண்டுமென சொல்லி கிளம்பி போகிறான் வெற்றி. இந்நிலையில் கெட்டிமேளம் சீரியல் எபிசோட்டில் லட்சுமி வீட்டுக்கு வந்து துளசியை சமாதானம் செய்வதை போன்று பேசுகிறான். ஆனால் அவள் எதையும் கண்டு கொள்ளாமல் இருக்கிறாள். இதனால் வெற்றி கடுமையான மன உளைச்சலுக்கு ஆளாகிறான். இதனையடுத்து வீட்டில் செய்யும் டார்ச்சர் காரணமாக வேறொரு திருமணத்துக்கு சம்மதம் சொல்கிறான் வெற்றி. இதனைத் தொடர்ந்து கல்யாணத்துக்கான ஏற்பாடுகள் நடக்க ஆரம்பிக்கவும் புடவை எடுப்பதற்காக கடை ஒன்று செல்கின்றனர். அப்போது வெற்றி ஒரு முக்கியமான ஆள் வரணும், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க என்று சொல்கிறான். இதனால அனைவரும் யார் யார் என கேட்க துளசி திடீரென என்ட்ரி கொடுக்கிறாள். இதனால அபிராமி அதிர்ச்சி அடைகிறாள். அப்போது கல்யாண பொண்ணு துளசியிடம் உங்ககிட்ட கொஞ்சம் தனியாய் பேசணும் என்று சொல்கிறாள். அதன்படி இருவரும் பேசும் சமயத்தில, எதுக்காக நீங்க வெற்றிய பிரிஞ்சீங்க, வரதட்சணை ஏதாவது கேட்டு கொடுமைப்படுத்துனாங்களா என்று விசாரிக்கிறாள். அதுக்கு துளசி அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது, வேறொரு சொல்ல முடியாத காரணம் இருப்பதாக கூறுகிறாள். அப்போது நாளைக்கு நாங்க கல்யாணம் பண்ணி வாழ்க்கையை ஆரம்பிக்க போதும், நீங்க ஏதாவது பிரச்சனை பண்ண மாட்டீங்களா என்று அந்த பெண் கேட்கிறாள். அதுக்கு துளசி, உங்க வாழ்க்கையில சத்தியமா நான் எந்த பிரச்சனை பண்ண மாட்டேன் என்று வாக்கு கொடுக்கிறாள். இதனையெல்லாம் கேட்கும் மீனாட்சி அபிராமியிடம் வந்து விஷயத்தை சொல்கிறாள். அவளும் இதனை கேட்டு நிம்மதி அடைகிறாள். அப்போது துளசி நான் கிளம்புறேன் அப்படின்று கூற, ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க மேடம் என்கிறான் வெற்றி. எனக்காக நீங்க ஒரு விஷயம் பண்ணணும் என்று கேட்கிறான். துளசியும் என்ன என்பது போல் பார்க்க, நீங்களே நல்ல புடவையா பார்த்து எடுத்து கொடுங்க என்று கேட்கிறாள். ஆனால் அவள் மனசு கேட்காம, எனக்கு வேலை இருக்கு நான் போறேன் என்று சொல்லி கிளம்ப பார்க்கிறாள். ஆனால் வெற்றி, நீங்க முழு மனசாடு எடுத்து கொடுத்தால் மட்டுமே உங்களுக்கு எந்த கவலையும் இல்லைன்னு எனக்கு தெரியும், அப்போதுதான் நானும் இந்த வாழ்க்கைக்குள்ள சந்தோஷமா நுழைவேன் என்று சொல்கிறான் வெற்றி. இதனால துளசியும் வேற வழி இல்லாமல் கல்யாண புடவை எடுத்துக் கொடுப்பதற்கு முடிவு செய்கிறாள். அந்த பெண்ணிடம் உங்களுக்கு என்ன கலர் பிடிக்கும் என கேட்டு புடவை ஒன்றை தேர்ந்தெடுத்துக் கொடுக்கிறாள். அதனைத் தொடர்ந்து அந்த பெண் வெற்றியுடன் நின்று, எனக்கு ஒரு போட்டோ எடுத்துக் கொடுங்க என்று கேட்கிறாள். துளசியும் மனவலியுடன் அவர்களை சேர்த்து ஒரு புகைப்படம் எடுத்துக் கொடுக்கிறாள். இப்படியாக கெட்டி மேளம் சீரியல் இன்றைய எபிசோட் நிறைவடைந்துள்ளது.